Hi friends, mini vlog 51 வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணி பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பியாச்சு. பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா கேரட் சாதம் சேனக்கிழங்கு வறுவல், பையனுக்கு பூண்டு சாதம் கேரட் பொரியல். ஸ்நாக்ஸுக்கு பொண்ணுக்கு ஆப்பிள், பையனுக்கு சீத்தாப்பழமும் வாழைப்பழமும் கொடுத்து அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா அவங்க சித்தப்பா புட்டு மாவு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கடையில் விற்கிறது மட்டும் எப்படி தான் இப்படி பொழு பொழு பொழுன்னு உதிரி உதிரியாக இருக்குதோ தெரியல. கேழ்வரகு புட்டு அப்புறமா அரிசி புட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்தது. நல்லா கலந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டோம். ஒரு வழியாக சீயக்காயை வந்து அரைச்சி முடிச்சிட்டேன். நல்லா ஷாம்பு மாதிரி நுரை வரும் அப்படின்னு நினச்சி பூந்தி கொட்டையெல்லாம் போட்டேன். ஆனால் பாருங்கள், நுரையே வரலை. கொஞ்சமாக எடுத்து வச்சு தேய்ச்சாச்சு. அம்மியில் அரைக்கும்போது நுர நுரையாக வரும். இப்போ நம்ம மிஷினில் அரைச்சி தேய்க்கிறது நுரையே வரல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த தடவை இன்னும் எக்ஸ்ட்ரா என்னென்ன பொருள் சேர்க்கணுமோ சேர்த்துட்டு இதையே தான் அரைக்கணும். ஷாம்பு வந்து அப்படியே விட்டுறணும்னு நினைக்கிறேன். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.